சவாலாக எடுத்துக்கொள் வாழ்க்கையை. ரொம்ப அற்புதமான விஷயந்தான் இது. வாழ்க்கையில் எப்போவுமே ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கணும். நீங்கள் போராட்ட குணங்கிறது ஒன்று இருக்கணும் எப்போதுமே உங்களுக்கு. போராட்ட குணம் இருந்தால் தான் மனிதன் வாழ்க்கையில் எந்த சவால்களையும் எதிர்கொண்டு சமாளிக்க முடியும். போராட்ட குணம் இல்லைன்னா சவால்களை எதிர்கொண்டு சமாளிக்கிறது முடியாத ஒரு விஷயமா போயிடும். போராட்ட குணம் இருந்ததுன்னா பிரச்சனைகளை சவாலாக எடுத்துக்கலாம். போராட்ட குணம் இல்லைன்னா பிரச்சனைகளை சவாலாக எடுத்துக்க முடியாது. பிரச்சனைகளை பிரச்சனைகளாகவே தான் மனசுக்குள்ளே வச்சுக்க வேண்டிய சூழ்நிலை வரும். போராட்ட குணம் எப்பொழுதுமே ஒரு மனிதனுக்கு இருக்கணும். எந்த ஒரு விஷயங்களையும் சின்ன விஷயமாக இருந்தாலும் சரி, பெரிய விஷயங்க விஷயமாக இருந்தாலும் சரி, எல்லா விஷயங்களையும் சவாலாக எடுத்துக்கிட்டால் தான் வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி அடைய முடியும். வெற்றினா என்ன அப்படின்னு சொன்னால், எந்த பிரச்சனைகளையும் உங்களுடைய மூளைக்கு பாதிப்பை கொடுக்காத அளவுக்கு நீங்கள் பார்த்துக்கிறது தான் உண்மையான வெற்றி. ஒவ்வொரு நாளும் உங்களுடைய வாழ்க்கை எப்படி பயணம் பண்ணுதுங்கிறது நீங்கள் ஒவ்வொரு நாளும் கவனிக்கணும். அப்படி இல்லாத போது நீங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் எளிதில் அடைஞ்சிட முடியாது. ஒவ்வொரு நாளும் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை கவனிக்கும்போது உங்களுடைய குறைகளை நீங்கள் சரி பண்ணிக்கிட்டு உங்களுடைய பிரச்சனைகளை ஈஸியாக சமாளிச்சுட்டு நீங்கள் பெரிய பிரச்சனைகளை பக்கம் நெருங்க விடாமல் பார்த்துக்கலாம். அப்படி சின்ன சின்ன விஷயங்களை எல்லாமே நீங்கள் சிறப்பாக நீங்கள் கவனிச்சுட்டு வந்தீங்கன்னா பெரிய பிரச்சனைகள் எதுவுமே உங்களுக்கு உங்கள் பக்கத்தில் வராதுங்கிறது தான் உண்மை. அப்படி பெரிய பாதிப்பு ஏதாவது உங்களை தேடி வருது அப்படின்னா அதைய நீங்கள் சவாலாக எடுத்துட்டு உண்மையாலேயே நீங்கள் சமாளிக்கக்கூடிய மனிதராகத்தான் இருப்பீங்க. அப்படி இல்லாத போது சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே நீங்கள் கவனிக்காமல் விட்டீங்கன்னா பெரிய பிரச்சனை வரும்போது அது மிகப்பெரிய சுமையாக உங்களுக்கு மாறிடும். ஆகையால் நீங்கள் எப்பொழுதுமே வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனைகளையும் சவாலாக எடுத்து முன்னின்று அதை எதிர்த்து நின்று செல்லும்போது அந்த பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு தவிடுபடியாக மாறிவிடும் என்பதுதான் உண்மை. நீங்கள் எப்பொழுதும் வாழ்க்கையில் சின்ன சின்ன பிரச்சனைகளை சமாளித்து கொண்டு இருக்கும்போது உங்களிடம் எந்த பிரச்சனைகளும் அணுகாது என்பதுதான் உண்மை. நீங்கள் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்க நீங்கள் அற்புதமான வழிகளை கடைபிடித்தால், அற்புதம் அற்புதமான பாதைகளை நீங்கள் உருவாக்கினால் உங்கள் வாழ்க்கையும் அற்புதமான பாதையாக அமையும் என்பதுதான் உண்மை. நன்றி.